எலெக்ஷன் சீசன் ஆரம்பிக்குது, இனி மைக் அதிகமாக இருக்கும், எல்லாரும் மைக்கை பார்த்தோன்னே உணர்ச்சி வசப்படுவாங்க, ஏதோ பேசுவாங்க. அதனால் எல்லோருமே கண்ணிய குறைவாக பேசுவதை தவிர்த்து அட்டாக் பண்ணலாம், ஸ்ட்ராங்காக பேசலாம், ஆரோக்கியமாக பேசலாம். ஆனால் அது சரியான அந்த லக்ஷ்மண் ரேகாக்குள்ளே பேசணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். ஏன்னா அடிக்கடி இதற்கு நாம் ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது. ஏன்னா நம்முடைய ஃபோக்கஸ் மாறுது. எதை நோக்கி அரசியல் செய்கிறோம், யாரை நோக்கி அரசியல் செய்கிறோம், எதுக்காக அரசியல் செய்கிறோம் அப்படிங்கிறது மாறி வேற எங்கேயோ வண்டி போகுது. அரசியலை நம்ம பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், அவங்க பண்ணுறது நமக்கு பிடிக்காம இருக்கலாம், வெளியே சொல்லலாம். ஆனால் வார்த்தைகள், அந்த வார்த்தைகளுடைய வீரியம், வார்த்தைகளுடைய கணம். ஏன்னா அந்த காலத்து மாதிரி நம்ம பேசுவோம். பத்திரிகை நண்பர்கள் நீங்கள் வந்து அடுத்த நாள் காலையில் பேப்பரில் வரும், வேற இப்போ சமூக வலைதளத்தில் போகுது, உடனே போகுது, எல்லாரும் பார்க்குறாங்க, அத்தனை பேர் பார்க்குறாங்க, ரீச் அதிகம்.
பலவீனமான கூட்டணியில் போட்டி பெரிய அளவில் இருக்காது, அதிகார பகிர்வுக்கான கோரிக்கை இருக்காது. பலமுள்ள கூட்டணியில் அதிகாரத்தை பகிர்ந்து கொள்வதற்கான இயல்பாக போட்டி எழும், அதிகார பகிர்வு தேவை என்கிற அந்த கருத்தும் எழும். இவ்வாறு சலசலப்பு எழுவதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், திமுக தலைமையிலான கூட்டணி தான் வெற்றி பெறப்போகிறது, ஆட்சிக்கு வரப்போகிறது. ஆகவேதான் போட்டி கூட்டணி கட்சிகளுக்கு இடையிலும் கூட இந்த போட்டி சார்ந்த சில விமர்சனங்கள் எழுகின்றன. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பாஜக என்ன பகீரத முயற்சியை மேற்கொண்டாலும், என்ன சூது செய்தாலும், சூழ்ச்சி செய்தாலும், சதித்திட்டங்களை தீட்டினாலும் அவர்களால் இங்கே வெல்ல முடியாது. அவர்கள் கணக்கு தப்பு கணக்காகத்தான் முடியும். தமிழ்நாடு முற்றிலும் மாறுபட்ட வேறுபட்ட ஒரு மண், இந்திய மாநிலங்களிலிருந்து வேறுபட்ட ஒரு மண் என்பதை இந்த தேர்தலின் மூலமும் மீண்டும் அவர்கள் உணர்வார்கள்.
அதிமுகவையே ஓரங்கட்டிவிட்டு வாய்ப்பு இருந்தால் NDA ஆட்சி அமைக்கும் என்கிறார். ஆக இதுவரையில் எடப்பாடி அவர்கள்தான் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் என்று அமித்ஷா அவர்களும் அறிவிக்கவில்லை, நரேந்திர மோடி அவர்களும் அறிவிக்கவில்லை. ஆக அதிமுகவை தனக்கு இருக்கிற சிபிஐ, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை போன்ற அரசு இயந்திரங்களை தன்னகத்தில் வைத்துக்கொண்டு இங்கு அதிமுகவை பணிய வைக்கலாம் என்று பாரதிய ஜனதா கனவு காணுகிறது. என்னை பொறுத்தவரையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அப்படி ஒரு முயற்சி எடுத்த போது எப்படி சுயமரியாதையோடு தன்மானத்தோடு அதை எதிர்கொண்டாரோ எடப்பாடியார் அவர்கள், அதுபோன்று நிச்சயம் அவர்கள் இதை எதிர்கொள்வார்கள் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
பிளவுபட்ட பாமக ஒரு மாநில கட்சி பிளவுபட்டிருக்கிறது வந்து சரியில்லைங்கிற மாதிரியான ஒரு கூற்றுலாம் இருக்குது.
தமிழ்நாட்டில் சமூக நீதியை பேசி வளர்ந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பிற்படுத்தப்பட்ட மக்களின் குரலாக ஒரு காலத்தில் ஒலித்த ஒரு அரசியல் கட்சி இன்றைக்கு தன்னுடைய அப்பா மகனுடைய அந்த பிரிவினையின் காரணமாக அந்த சமூக நீதிக்கென்று தொடங்கப்பட்டு சமூக நீதிக்கென்று 21 உயிர்களை துப்பாக்கி சூட்டில் பலி கொடுத்த ஒரு வளர்ந்த ஒரு அரசியல் கட்சி இன்றைக்கு அதனுடைய அதிகாரத்தை கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா மகனுக்குரிய அந்த பிரச்சனையின் காரணமாக இழப்பது என்பது சமூக நீதிக்கு ஏற்றதாக தெரியவில்லை.
vijay ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இதுவரை அவர் தேர்தலில் நின்றதா நாங்கள் பார்க்கவில்லை. இனி வரக்கூடிய தேர்தல் நிற்க போவதா சொல்லுகிறார்கள். தேர்தல் நடந்த பிறகுதான் ஒரு கட்சியுடைய அவருடைய திறமையும் அவருடைய வெற்றியோ அல்லது தோல்வியோ அவர் பெற்றிருக்கிற பெருமையோ எல்லாம் தெரியும். இந்த test of the political party is election. Election அவர் இதுவரைக்கும் ஈடுபடலை, இப்பதான் பேசுறாரு. அப்படி பேசுகிற போது தேர்தல் முடிவு மக்கள் தான் ஜனநாயகத்துல எஜமானர்கள். அந்த மக்கள் எல்லா சமுதாயத்தில் இருக்கிறாங்க, சிறுபான்மை மக்கள் மட்டும் இல்லை, எல்லா சமுதாயத்திலும் இருக்கிறாங்க. அவர் விஜய்ங்கிற ஒரு சினிமா நடிகர், அவர் மேல நிறைய பற்றுடைகள் நிறைய இருப்பாங்க, ஃபேன்ஸ் இருப்பாங்க. இதையெல்லாம் வைத்துக்கொண்டு பெரிய மாற்றங்கள் வந்துவிடும் என்று எண்ணுவது தப்பு. ஆக தேர்தல் முடிவு என்ன என்பது தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும்.
நம்முடைய பிரதமர் கூட எல்லோரிடமும் நமஸ்கார் என்பார், எனக்கு மட்டும் வணக்கம் தான் சொல்வார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பிறந்த நாள் வருகிற போது வாழ்த்து செய்தி குடியரசுத் தலைவரிடமிருந்து வரும், பிரதமரிடமிருந்து வரும். இது ஒரு மரபு. இவர் வந்ததற்கு பின்னால் உறுப்பினர் எந்த மாநிலத்தை சார்ந்தவரோ அந்த மொழியிலே அனுப்ப ஆரம்பித்தார். எனக்கு முதல் முதலாக அந்த கடிதம் வந்தபோது நான் பார்த்து பரவசமுற்றேன். கையெழுத்து வேறு மொழியில், ஆனால் வாசகங்கள் எல்லாம் தமிழில் இருந்தது. பதில் கடிதம் எழுதினேன். என்ன மொழியில் எழுதினேன் தெரியுமா? குஜராத்தியில் எழுதினேன். உனக்கு குஜராத்தி தெரியுமா என்று கேட்காதீர்கள், எங்க ஊர் சேட்டுக்கு தெரியும். நான் அவரிடம் சென்று பிரதமருக்கு இந்த கடிதத்துக்கு ஒரு நன்றி எழுத வேண்டும், எழுதி கொடு என்று வாங்கினேன். வாங்கியதோடு அனுப்பவில்லை, சென்னைக்கு சென்று அங்கே இன்னொருவரிடம் காட்டி இது சரியாக இருக்கிறதா என்று ஒப்பிட்டு பார்த்தேன். இந்த கடிதம் போய் சேர்ந்து விட்டது. அடுத்த பிரதமர் என்னை பார்த்தபோது கையை பற்றி கொண்டு சொன்னார், நீங்கள் குஜராத்தியிலே கடிதம் எழுதியிருந்தீர்கள், ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. எனக்கும் நீங்கள் தமிழில் எழுதியது ரொம்ப பரவசமாக இருந்தது. அதனால் தான் சொல்கிறேன், அவரவர் தாய்மொழியிலே படித்தால் என்ன, எதற்காக இந்தி என்று சொன்னார். அவர் உடனே தோளை பற்றி சரி சரி தெரியும் எனக்கு, நீங்கள் இப்படி தான் பேசுவீங்க அப்படின்னு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.